வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா my V three app ads. So இந்த ப்ராப்ளம், அதாவது சக்தி ஆனந்த் அவர்களை கைது பண்ண ப்ராப்ளம் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான பணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன்றரை மாத கணக்கு ரெண்டு மாதமே ஆக போகுது. ஸோ ரெண்டு மாதமாக அந்த பணம் வந்து நிலுவையில் இருக்குது. இது ஆனது எப்போது வெளியாகும்? ஸோ அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா க சக்தி ஆனந்த் வந்து கைது கிடையாது, அவரே வந்து அரெஸ்ட் ஆகியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விஷயம். ஸோ என்னத்துக்கு அரெஸ்ட் அரெஸ்ட் ஆகியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கிட்ட அந்த my V three apps ஆனது ரொம்ப வந்து மக்களுக்கு கெடுதல், நிறைய பேர் ஏமாத்துறாங்க. வாடிக்கையாளர்கள் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு லட்சம் பேர் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒன்பது லட்சம் பேர் இதால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்காக அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆஜராயிருக்கார். அது மட்டும் இல்லாமல் கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட கணக்குகளை காமிக்கணும், அதாவது கவர்மெண்ட்டுக்கு காமிக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது கணக்கு பார்த்துட்ருக்காங்க. ஸோ ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டைம் நடந்த ஹியரிங்கில், அதாவது இருபத்தி ஏழாம் தேதி நடந்த ஹியரிங்கில் அவருக்கு அடுத்தது நெக்ஸ்ட்டு எந்த டைம் அப்படின்றது வந்து சொல்லலை. அதாவது எந்த டைம் மறு மறுபடியும் ஆஜராகணும், அதே மாதிரி அதுக்கான பெயிலாக இருக்கட்டும் எதுவுமே வந்து சொல்லலை. ஸோ எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து இல்லை பதினொன்று பன்னெண்டு அந்த மூணு டேட்டுக்குள்ளே நெக்ஸ்ட் ஹியரிங் வரும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதாவது அப்போ சொல்ல இப்போ வந்து நம்மளுக்கு வந்திருக்க தகவலாக இருக்குது. ஏன்னா ஒரு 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 டைம் ஆஜராகி மீண்டும் பதினைந்து நாட்களுக்கு அப்புறம், அதாவது பதினாலு நாட்களுக்கு அப்புறம் தான் நெக்ஸ்ட் ஹியரிங்கே வந்து வாங்க முடியும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கானதை விசாரணை நடத்தலாம். அதாவது அதிகபட்சமாக ஒரு மாதத்துக்குள்ளே அதுக்கான விசாரணை வந்து நடத்தணும். அதாவது இதே மாதிரி இவர் வந்து நான் பெயிலபிள் அந்த செக்ஷன்லலாம் வந்து இவர் அரெஸ்ட் பண்ணல, அவர் உள்ளே வந்து செட்டில் ஆகிறதுக்கு. ஸோ இவரை அரெஸ்ட் பண்ணிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா பெயில் செக்ஷனில் தான் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறதுனால பயப்படவே தேவையில்ல. அதிகபட்சமாக பத்தாம் தேதி பன்னெண்டாம் தேதிக்குள்ளெல்லாம் வந்து ஹியரிங் வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் விசாரணை வந்து ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ ஆல்ரெடி அவர் விசாரணைக்கெலாம் வந்து நல்லாவே கோஆப்ரேட் பண்ணியிருக்கிறதுனால மக்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு தன்னம்பிக்கை தான் சொல்லியிருக்காங்க. நம்மளோட ads, அதாவது நம்மளோட கம்பெனி ஏமாத்து கம்பெனி கிடையாது. ஸோ இந்த கேஸ் வந்ததும் நல்லது தான், ஏன்னா இன்னும் கூடுதலான பேர் வந்து இணைவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களுக்கு இன்னொரு இது என்னென்னா, ஸோ இப்போ நம்ம விளம்பரம் பார்க்கலாமா இல்லை இது ஏமாத்தா அப்படின்ற மாதிரி ரொம்ப கன்ஃபியூஸில் இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படின்றதையும் அவங்க தெள்ள தெளிவாகவே வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா கவர்மெண்ட்டுக்கிட்ட எல்லா ப்ராப்பர்ட்டியுமே, அதாவது அதுக்கான எல்லா சர்டிஃபிகேட்டுமே காட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான அப்ரூவ்டாக வாங்கியிருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதிகபட்சமாக உங்களுக்கு அந்த பதினஞ்சாம் தேதி வந்து ஓரளவுக்கு டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சு தெரிய வந்துடும். அதாவது பதிமூணாம் தேதி வரைக்கும் அதிகபட்சமாக கடைசி டேட் அவரோட நெக்ஸ்ட்டு இயரிங்க்கு. ஸோ நீங்கள் யாரும் எதுவும் பயப்பட தேவையில்ல. பணம் அதிகபட்சம் இந்த மாதம் எண்டுக்குள்ளே, அதாவது முப்பதாம் தேதி எண்டுக்குள்ளே, பதினெட்டாம் தேதி மேக்ஸிமம் இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளே உங்களுக்கான பணம் வந்து கிடைத்திடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையிலையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் அப்டேட் வந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது நெகட்டிவாக எதுவும் செய்திகள் வந்துச்சுன்னா நம்பாதீங்க. ஏன்னா நீங்கள் போட்டிருக்க பணம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்றதான் ஒரு மறுக்க முடியாத உண்மை. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.